வருகின்ற ஜூன் மாதம் முப்பதாம் தேதி திருச்சி மாநகரத்தில் மாபெரும் குறைதீர்ப்பு முகாம் நடைபெறுகிறது. ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் மற்றும் டிஃபென்ஸ் சிவிலியன் இதிலிருந்து யார் யாரெல்லாம் ரிட்டையர் ஆகியிருக்காங்களோ அந்த பென்ஷன்களுக்கும் ஃபேமிலி பென்ஷன்களுக்கும் ஒரு மிகப்பெரிய மாபெரும் குறைதீர்ப்பு முகாம். இந்த முகாமில் கிட்டத்தட்ட நான்காயிரம் நபர்களுக்கு குறைதீர்ப்பதற்கான வசதி வாய்ப்புகள் செய்யப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட நூறு கம்ப்யூட்டர், இருநூறு நபர்கள் எங்கள் அலுவலகத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டு அந்த குறைதீர்ப்பு முகாமில் பங்கு பெறுகிறார்கள். இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ள தமிழகத்தில் உள்ள டிஃபென்ஸ் பென்ஷனில் எந்த குறைகள் இருந்தாலும் அதனை நிவர்த்தி செய்து கொள்ள வருக என்று வரவேற்கின்றோம். குறிப்பாக திருச்சி மாவட்டத்தை திருச்சி மாவட்டத்திலும் திருச்சி மாவட்டத்தை சுற்றி உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள டிஃபென்ஸ் பென்ஷனர்கள் வந்து அவர்களுடைய குறைகளை தீர்த்து கொள்ளலாம். இந்த மாபெரும் குறை தீர்ப்பு முகாமில் நமது பாதுகாப்பு அமைச்சர் அமைச்சகத்தின் அமைச்சர் நம்ம பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் வருகிறார்கள். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குறைகள் தீர்க்கப்படாத மிகப்பெரிய குறைகளுக்கு நிவர்த்தி செய்து அவர்களுக்கான காசோலைகளை வழங்குகிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் ஆறு மொபைல் ஸ்பர்ஸ் வேன் என்று சொல்லக்கூடிய வாகன ஊர்தியை அவர்கள் வந்து பச்சை கொடி ஆட்டி துவக்கி வைக்கிறார்கள். இந்த ஐந்து வகையான வேன்கள், ஸ்பர்ஸ் வேன்னு சொல்லுவோம், ஸ்பர்ஸ் மொபைல் வேன். இதில் வந்து ஒவ்வொரு ஸ்பர்ஸ் மொபைல் வேன்லையும் எங்களுடைய நான்கு பென்ஷன் அதிகாரிகள் இருப்பாங்க. கம்ப்யூட்டர் இருக்கும், பிரிண்டர் இருக்கும், கார்னியா ரீடர், பயோமெட்ரிக் அட்டண்டன்ஸ், இது போன்ற எல்லா வகையான குறைகள் தீர்ப்பதற்கான அனைத்து வசதிகளோடு இந்த வேன் வந்து கிராமந்தோறும் நட போய் அங்கே உள்ள பென்ஷனர்களை வீடுகள் தோறும் சென்று உங்களுக்கு என்ன து குறைகள் இருக்கிறது என்று கேட்டு அவர்கள் வீட்டிலேயே அந்த குறைகளை தீர்க்கப்படும். நம்பரை ஒரு முறை ரிப்பீட் பண்ணுறேன், கேட்டுக்கங்க. எட்டு எட்டு ஜீரோ ஏழு மூணு எட்டு ஜீரோ ஒன்று ஆறு அஞ்சு. ஆங்கிலத்திலையும் சொல்கிறேன், eight eight zero seven three eight zero one six five. இந்த மொபைலுக்கு உங்கள் பெயரையும் உங்கள் மொபைல் நம்பரையும் தெரியப்படுத்துங்கள். எங்கள் அதிகாரிகள் உங்களோடு தொடர்பு கொண்டு அங்கு என்னென்ன ஆவணங்கள் எடுத்துக்கொண்டு வர வேண்டும் என்பதை உங்களுக்கு வலியுறுத்துவார்கள். அங்கு வருவதற்கு ஆவணங்கள் உங்களுடைய அந்த பென்ஷன் புக்கு, ஒரு வகையில் நீங்கள் வந்து ஃபேமிலி பென்ஷனாக இருந்தால் உங்கள் கணவனுடைய இறப்பு சான்றிதழ், உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய இந்த பேங்க் அக்கௌண்டினுடைய பாஸ்புக் காப்பி, உங்களுடைய Aadhaar card, PAN card, mobile number, இது எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்களிடம் உள்ள அந்த தகவல்களை எடுத்து வாருங்கள். நாங்கள் சரிபார்த்து உங்களுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் செய்ய தயாராக இருக்கின்றோம்.
சார், இந்த மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் வரலாமா, இல்லை சென்னை சார் திருச்சி திருச்சி?
யாரெல்லாம் பங்கேற்கலாம், ஓகேவா? எந்தெந்த மாவட்டத்தில் பங்கேற்கலாம், எது தொடர்பாக நீங்கள் ரெண்டு தான் சொல்லியிருக்கீங்க. ஒன்று வந்து பென்ஷனர் வந்துட்டு சொன்னீங்க, அப்புறம் அந்த ஐஓடிசி சொன்னீங்க. மற்ற எதுக்கும் வரலாமா அப்படிங்கிறது ஒரு சுருக்கமாக சொல்லுங்கள். யாரெல்லாம் பங்கேற்கலாம், எங்கெருந்து பங்கேற்கலாம், எப்படி பங்கேற்பது?
இந்த குறைதீர்ப்பு முகாமில், ஸ்பர்ஸ் குறைதீர்ப்பு முகாமில் இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற, அதாவது army, navy, air force, D R D O, ordnance factory இது போன்ற பாதுகாப்பு அமைச்சகத்திலிருந்து ஓய்வு பெற்ற நபர்கள் அனைவரும் கலந்து கொள்ளலாம். அந்த பென்ஷனர்கள் இறந்துவிட்டால் ஃபேமிலி பென்ஷன், அதாவது அவங்களுடைய அம்மாவுக்கோ அல்லது அவங்களுடைய மனைவிக்கோ கொடுப்பாங்க. அது வந்து குடும்ப ஓய்வூதியம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த குடும்ப ஓய்வூதிய வாங்குபவர்களும் வந்து கலந்து கொள்ளலாம். இந்த குடும்ப ஓய்வு ஓய்வூதியத்தை கொடுக்கும் பொறுப்பு இந்த கண்ட்ரோலர் ஆஃப் டிஃபென்ஸ் அக்கௌண்ட் சொல்லக்கூடிய சென்னையில் தான் நடைபெறுகிறது. இந்தியாவில் யார் இறந்தாலும், இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து பெஹல்காம் அட்டாக் நடந்துச்சு. அதில் வந்து ஒரு கடற்படையை சேர்ந்த ஒரு ஆஃபீஸர்ஸ் வந்து இறந்துட்டாங்க. அவங்களுடைய மனைவிக்கு கொடுக்கக்கூடிய அந்த பென்ஷன் கூட இந்த அலுவலகத்திலிருந்து தான் போகுது. இந்தியா முழுக்க எங்கே யார் இறந்தாலும் அவர்களுக்கு குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடிய பென்ஷன் இந்த அலுவலகத்திலிருந்து போகுது. அதனால் இந்த குடும்ப ஓய்வூதிய சம்பந்தமான குறைகள் எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் தீர்க்கப்படும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.